ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தினை சேமியாவில் உப்புமா தான். நல்லா பொல பொலன்னு உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்து அதுவும் நிறமாறினதுக்கு அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பாதி கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு நான் நூற்றம்பது சேமியாவுக்கு இரநூறு கிராம் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துட்டு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வேக விட்டிங்கன்னா தான் உப்புமா நல்லா வெந்து வரும். குக்கிங் டைம் ரொம்ப எடுக்காது. இந்த பாருங்க, சேமியா நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். Thank you.